இப்போ கோழி ஆடு மாடு வளர்க்குற ஆட்களுக்கு வந்து இந்த கடன் உதவி சில பேர் வந்து இது பண்றாங்க. அப்ப பேங்குகள்ல வந்து இது செய்யும் போது இப்ப வளர்த்து கொண்டு எங்களோட காலாகாலமா இப்ப பண்ண பதிவு மேற்கொண்டு இருக்கிற ஆட்களுக்கு தான் நாங்க அப்படியான ஒரு கடிதங்களோ என்னமோ சிபாரிசு வந்து நாங்க செய்யலாம். அதை அந்த நேரம் வந்து கொண்டு பதிவு செய்து போட்டு எடுக்கிறது வந்து சரியான கஷ்டம். அப்ப அதை வந்து சில பேருக்கு தெரியுமோ தெரியாது. இப்ப வளர்த்து கொண்டு இருக்கிற ஆட்களும் அவங்க வந்து இப்ப எங்களுக்கு இப்ப பண்ண பதிவுகள் ஒன்று மேற்கொள்ளாம வந்து போட்டு நாங்க நிறைய காலம் வளர்க்கிறோம், அதை வந்து எடுங்கன்னு சொன்னாலும், ஏன்னா முதலண்டாலும் கொப்பியில நாங்க எழுதி இது பண்ணி இருந்தோம். ஆனா இப்ப வந்து எல்லாம் ஆன்லைன்ல அப்டேட்டா எந்தெந்த திகதி என்னென்ன செய்கிறீங்கன்றே அதுல தெரியும். அப்ப அதால வந்து அந்த திடீரென்று உங்களுக்கு ஏதாவது உதவிகள்னு வந்து கேட்கும் போது இந்த பண்ணப்பதிவு இல்லாட்டி எங்களால செய்ய இயலாது. அப்ப அதால கட்டாயம் வந்து இப்ப இந்த மீட்டிங்குக்கு வந்திருக்கிறார்களை விட உங்களுக்கு பக்கத்துல யாரும் தெரிஞ்சாக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இதை பற்றி சொல்லுங்க. என்னென்னா நாங்க வந்து பிறகு வந்து நீங்க அந்த நேரம் வந்து கேட்டுக்கொண்டிருக்கும் போது எங்களுக்கான நாங்க விளக்கம் சொல்லி அனுப்பி இருக்கிறோம். அப்ப அந்த பிரச்சனை திருப்பி வரக்கூடாதுன்றதுக்காண்டி சொல்றோம். சரியா? அடுத்து பண்ணப்பதிவு சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்றாலும் அடுத்தது எங்களோட அந்த கால்நடை வைத்திய அலுவலகத்தால் செய்யப்படுற செயற்பாடுகள் சம்பந்தமா உங்களுக்கு நான் சொன்னேன். நான் சும்மா கொஞ்சம் ஷோர்ட்டா தான் சொன்னது, என்னென்ன வேலைகள் செய்கிறோம் என்ன மாதிரி இதுண்டு. அதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது கேட்கணும் என்றாலும் கேளுங்க. நான் அதுக்கு பிறகு அடுத்த இதை தொடர்ச்சி செய்கிறோம்.
Audio Jungle.